இப்போ பார்த்தோன்னா மீனாட்ட வந்து முத்து சொல்கிறாங்க, என்னுடைய வருங்கால சகலையை நான் பார்க்க போகிறேன், அவ்வளோ ஹாப்பிலாம் வராரு, ஸ்வீட் வாங்கிட்டு போகணும் முதல்த்தனே பார்க்க போகிறப்ப அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் ஸ்வீட் வாங்கிட்டு வராங்க. இப்போ பார்த்தோன்னா சீதாவும் அருளும் என்ன சொன்னா அவங்களும் இவங்கள பார்க்குறக்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உள்ளே நுழையிறப்ப பார்த்தோன்னா அவ்வளோ ரியாக்ஷனாக காமிக்கிறாங்க, செம்மையாக இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்துட்டு மீனா முத்தும் பார்த்துட்டு முத்து செம்மையாக திட்டுறாங்க, உனக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, இது சரியான ப்ராடு அப்படின்ற மாதிரி. அந்த டயத்துல பார்த்தோன்னா போலீஸ்கார் அவரும் ஒரு பக்கம் அருள் அவரும் கத்துறாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி கத்துறாங்க. அதுக்கடுத்து மீனா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க, இவர்னால தான் மாமாவுடைய கார் போனது வச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து போலீஸ்காரரும் அருள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்னால தான் என்னோட இவர்னால தான் இப்போ என்னுடைய வேலை போய் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்புறாங்க. இந்த விஷயம் மீனாவோட அம்மாவுக்கு தெரியுது. செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க சீதாவை. ஏம்மா இந்த மாதிரி நீ இப்படி ஒரு ஆளை நீ லவ் பண்ணுவ, நம்ம முத்து சொல்கிறது அவர் சொல்கிறது மருமையை சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா என்ன சொல்லணும்னு தெரியாமல் அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க.